நெல்லை மாவட்டம் பெருமாள்புரத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முதலமைச்சர் MK.STALIN மீது கடுமையான விமர்சனங்களை தெரிவித்துள்ளார். முதலமைச்சருக்கு தற்போது தோல்வி பயம் ஏற்பட்டுவிட்டது. அதனால்தான் திமுக எம்எல்ஏக்களுக்கு அவரவர் தொகுதிகளிலிருந்து பணியாற்ற உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது கடந்த 4 ஆண்டுகளாக எம்எல்ஏக்கள் செயலற்ற நிலையில் இருந்தனர் என்பதையே நன்கு காட்டுகிறது என்றார். மேலும் திமுக கூட்டணியை விமர்சிப்பது அவர்களுக்கு உரிமையாக இருப்பது போல எதிர்க்கட்சி கூட்டணியை விமர்சிப்பதும் நியாயமானது. ஆனால் அதையே முதலமைச்சர் சொல்லும் போது அது தோல்வி பயத்தின் வெளிப்பாடுதான் என்றும் குற்றம் சாட்டினார். ஆளுநரை தொடர்ந்து விமர்சித்த திமுக சட்டமன்றத்திலும் பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றியது. இப்போது ஆளுநருடன் எந்த போட்டியும் இல்லை என்று கூறுவது பெரும் சிரிப்பை ஏற்படுத்துகிறது என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.